வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். நெல் வகைகளின் கொள்வனவு விலை. பாடசாலையில் இருந்து இடைவிலகும் மாணவர்கள் எண்ணிக்கையை வெளியிட்டார் பிரதமர். சிறுத்தைகளால் மலையக மக்கள் அச்சத்தில். ட்ரம்பும் புடினும் சந்திப்பது உறுதி. இனி விரிவான செய்திகள். நாட்டில் இம்முறை சிறுபோகத்தில் இதுவரை பதினோராயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, கம்பாந்தோட்டை, அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் இருந்தே குறித்த தொகை நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அம்பாறை மாவட்டத்தில் இருந்து அதிகளவான நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த கூறியுள்ளார். இதற்கமைய நாட்டு நெல் ஒரு கிலோகிராம் நூற்றி இருபது ரூபாவிற்கும், சம்பா நெல் ஒரு கிலோகிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் ஒரு கிலோகிராம் நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதனாயிரம் மாணவர்கள் பாடசாலையில் இருந்து இடைவிலகுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்துடன் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த கலந்துரையாடலின் போது அவர் இந்த தகவலை வெளிப்படுத்தினார். கல்வி அமைச்சால் நடத்தப்பட்ட ஆய்வில் இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருபதனாயிரம் மாணவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகுவதாக தெரிய வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் சுமார் மூன்று லட்சம் பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு அனுமதிக்கப்பட்டாலும் அவர்களில் ஒரு பகுதியினர் மட்டுமே பல்கலைக்கழகத்துக்கு செல்வதாகவும் இன்னும் சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்வதாகவும் தெரிவித்தார். இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மலையகத்தின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் சிறுத்தைகளின் அச்சுறுத்தல் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் கடந்த வாரங்களில் சிறுத்தைகள் வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளை கவ்விக்கொண்டு செல்லும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவ்வாறான சம்பவங்கள் அங்கு பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராக்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்றிரவு நுவரேலியா லிந்துலை கெல்சி தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் உறங்கிக் கொண்டிருந்த நாய் ஒன்றை சிறுத்தை கவ்வி சென்றுள்ளது. இதுபோன்ற சம்பவங்களால் மக்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆகவே அந்த பகுதிகளில் அதிகரித்து வரும் சிறுத்தைகள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்திப்பு எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி அலஸ்காவில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான போர் நிறுத்தம் மற்றும் சமாதான உடன்படிக்கை குறித்து கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னர் இந்த இரண்டு தலைவர்களும் அமெரிக்கா மண்ணில் தமது முதல் நேரடி சந்திப்பை நடத்த உள்ளனர். உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும், இல்லையேல் பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று அமெரிக்கா ரஷ்யாவுக்கு விடுத்திருந்த காலக்கெடு நேற்று முடிவடைந்த நிலையில் இந்த சந்திப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.